என் ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு குடும்பத்தோட சேர்ந்து ஒரு இளைஞருக்கு ஆசை வார்த்தை கூறி பண மோசடியில ஈடுபட்டிருக்காங்க பெண் ஒருத்தங்க. கணவர், அம்மா, அப்பா, பூசாரின்னு 4 பேர் சேர்ந்து அப்பாவி இளைஞர்கிட்ட சுமார் 19 லட்ச ரூபாய் மதிப்பிலான பொருட்களை மோசடி செஞ்சதா கூறப்படுது. திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லி இளைஞருடைய பணத்திலேயே MBA படிச்சுட்டு கடைசியில கம்பி நீட்டிருக்காங்களா இந்த பெண். Madurai மாநகர் கண்ணனேந்தல் பகுதியை சேர்ந்தவர் ஹாரிஸ் முகமது. கடந்த 2019ஆம் ஆண்டு சிவகங்கையை சேர்ந்த பெண்ணோட இவங்களுக்கு திருமணமாகி அதுக்கப்புறம் விவாகரத்து பெற்று தனியா வசிச்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் இவரு வேலைக்காக வெளிநாட்டுக்கு போயிருந்திருக்காரு. துபாயில தங்கி இவரு வேலை பார்த்துட்டு வந்த நிலையில தங்கூட தங்கியிருந்த நண்பர் ஒருத்தர் மூலமா ஜெனிஃபர் அப்படின்ற பெண்ணோட இவருக்கு பழக்கம் ஏற்பட்டதா கூறப்படுது. ஹாரிஸ் முகமதுடைய நண்பர் தன்னுடைய கல்லூரி தோழி ஒருத்தங்க இரு குழந்தைகளோட தனியா வசிச்சுட்டு வராங்க அப்படின்னு ஜெனிஃபரை ஹாரிஸ் முகமதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதா கூறப்படுது. அதன்படி 2019ஆம் ஆண்டு ஜெனிஃபரை இவர் சந்திச்சதாகவும், அப்போ தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து விவாகரத்து பெறணும், விவாகரத்து வாங்கிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஜெனிஃபர் வாக்குறுதி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஜெனிஃபருடைய கணவர் பீர் முகமது தினமும் குடிச்சிட்டு வந்து ஜெனிஃபரை அடிக்கிறதாகவும், தன்னுடைய ஆண் நண்பரோட அவரு ஓரினை சேர்க்கையில ஈடுபட்டதாகவும் ஜெனிஃபர் ஹாரிஸ் முகமது கிட்ட இந்த மாதிரியான கதைகளை அடுக்கி விட்டதாகவும் சொல்லப்படுது. என் கணவர்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல ரெண்டு பேரும் பேசி பழகுவோம், டைவர்ஸ் கிடைச்சதும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜெனிஃபர் உறுதி அளிச்சதா சொல்லப்படக்கூடிய நிலையில தான் ஹாரிஸ் முகமது கிட்ட ஜெனிஃபரும் அவங்களுடைய பெற்றோரும் கொஞ்சம் கொஞ்சமா பணம் கறக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். கணவருக்கு நகை கொடுக்கணும், அதனால பணத்தை கொடுங்கன்னு ஹாரிஸ் முகமது கிட்ட கேட்க அவர் சுமார் 17 லட்சம் வரைக்கும் அதுக்காக கொடுத்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா கணவருக்கு இன்னும் 1.5 லட்ச ரூபாய் பணம் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு, அதை கொடுத்துட்டா விவாகரத்து கிடைச்சிரும் அப்படின்னு ஜெனிஃபர் சொன்னதாகவும், அதுக்காக தன்னுடைய ATM கார்டையே ஜெனிஃபர் கிட்ட கொடுத்துட்டு மீண்டும் துபாய்க்கு ஒரு வேலைக்கு போனதாகவும் கூறப்படுது. இப்படியே 2020ஆம் ஆண்டுல இருந்து 22ஆம் ஆண்டு வரைக்கும் இழுபறி செஞ்ச நிலையில தான் 2022ஆம் ஆண்டு உண்மை நிலவரம் ஹாரிஸ் முகமதுக்கு தெரிய வந்திருக்கு. கொஞ்ச நாட்களா இப்படி பணமெல்லாம் வாங்கிட்டு MBAவும் படிக்க வச்சதுக்கு அப்புறமா ஜெனிஃபர் திடீர்னு கம்பி நீட்டினதா கூறப்படுது. இதனால குழப்பம் அடைஞ்ச ஹாரிஸ் முகமது இந்தியாவுக்கு திரும்பி ஜெனிஃபரை பார்க்கறதுக்காக Madurai க்கு போன நிலையில அங்க அவங்களுடைய பெற்றோர் மட்டும் இருந்ததாகவும், தன்னுடைய மகள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுது இதுக்கப்புறம் இங்க வராதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் கூறப்படுது.
இருந்தாலும் ஹாரிஸ் முகமதுக்கு சந்தேகம் எழுந்த நிலையில அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போதுதான் ஜெனிஃபர் தன்னுடைய கணவரோட சிவகங்கையில வசிச்சுட்டு வந்திருக்கிறதும் தெரிய வந்திருக்காம். மேலும் இப்படி கணவரை விவாகரத்து செய்யறதா சொல்லி கணவரோடையே சேர்ந்து பெற்றோரோடையும் சேர்ந்து ஜெனிஃபர் மோசடியில ஈடுபட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. இது தொடர்பான புகாரை ஹாரிஸ் முகமது காவல் நிலையத்துல கொடுத்திருந்திருக்காரு. அந்த விசாரணையானது நீதிமன்றத்தில் வந்த நிலையில தான் இவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதன்படி ஜெனிஃபர், ஜெனிஃபருடைய பெற்றோர் மற்றும் ஜெனிஃபருடைய கணவர் உட்பட இவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு இப்போ விசாரணை மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. மட்டும் இல்லாம பூஜை செஞ்சா அதுக்கப்புறமா விவாகரத்து ஈஸியா கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி பூசாரி ஒருத்தரை அறிமுகம் செஞ்சு வச்சு பூசாரிக்கும் லட்சக்கணக்கில் ஹாரிஸ் முகமது பணம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதன்படி சம்பந்தப்பட்ட அந்த பூசாரி மேலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் கிளப்பிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.